இன்றைக்கு என்ன சமையல் செய்ய போகிறீங்க?
வணக்கம் சொல்லல.
அது சரி, நோம்புல தரோம்.
இல்லை இல்லை, வணக்கம் சொல்லி சொல்லுங்க. புது காணொலி பீனட் cookies, கச்சான் பிஸ்கட் செய்ய போகிறோம்.
பிஸ்கட். ம்
எங்களோட ஸ்டைலில் இது செய்கிறோம். பிடிச்சிருந்தா பாருங்க.
ரைட் ரைட்.
கொஞ்சம் வந்து அறுபநூறு இடிச்சு தான் வச்சிருக்கேன்.
சரிங்க.
மா வந்து நான் அறுநூறு கிராம், நான் மஜரின் இருநூறு கிராம் எடுக்க போகிறேன்.
ம்
கோதுமை மா, சோளன் மா.
ம்
எக் வந்து எப்பயும் உடைச்சு பார்த்து தான் விட வேணும். இப்போ முட்டை போடாமையும் செய்யலாம். முட்டைக்கு பதிலாக டின் பால் போட்டால் சரி. இந்த பதத்துக்கு நல்லா குழைச்சி எடுத்துட்டோம்டா. முடிச்சு காட்டுங்க எப்படி இருக்குன்னு
என்னடா தகுதிக்கு பறக்குது.
தெரிஞ்சு.
வணக்கம். இன்றைக்கும் வந்து ஒரு சமையல் சமையல்னு சொல்கிறது
சமையல் இல்லை, இன்றைக்கி ஒரு cookies செய்ய போகிறோம்.
cookies biscuit.
Peanut cookies, கச்சான் பிஸ்கட் செய்ய போகிறோம்.
போன முறை காணொலி வந்து நல்ல சப்போர்ட் தந்தீங்க, நிறைய பேர் ஆதரவு, நிறைய பேர் பார்த்துருந்தீங்க, கோல் பண்ணியெல்லாம் காய்ச்சிருந்தீங்க, சந்தோஷமாக இருந்துச்சு. அதுவும் வெளிநாடுகளிலேருந்து நிறைய பேர் நாங்கள் வருவோம் கண்டிப்பாக வந்து எங்களுக்கு இந்த மாதிரி பிரியாணி கிடைக்குமான்னெல்லாம் கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு.
இன்றைக்கி சும்மா ஃபன்னாக மழை டைம், அப்போ நாங்கள் சும்மா எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு.
ம் இது வந்து ம் இவன் நீங்கள் வந்து முதல்ல இப்படி செய்திருக்கிறீங்க என்ன அந்த வகையில் ம்
ம் உங்களுக்கு போடுறேன் நான் காணொளி.
முதலே வந்து இந்த மாதிரி இந்த cookies வந்து செய்திருக்கிறவங்க, அப்போ செய்து வீடியோ போட்டிருக்காங்க. இப்போ அந்த வகையில் நான் ஓகே இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்ப்போம் என்று தான் எடுக்கிறேன். என்னென்ன ஆட் பண்ணணும், என்னென்ன கலவைகள், என்னென்ன ம்
பர்ஃபெக்டாக சொல்ல தெரியாது, என்னென்ன ஆட் பண்ணணும்னு பர்ஃபெக்டாக சொல்ல தெரியாது எனக்கு. அந்த அப்போ எந்த ஸ்டைலில் நான் சொல்கிறேன்.
ம்
அப்போ மற்றபடி ச ஏன்னாண்டா இப்போ நான் சில பேர் வந்து பீனட் வந்து நல்லா பேஸ்ட்டாக அடித்து தான் செய்வேன்.
ம் ம்
நான் அப்படி செய்கிறேன் இல்லை, எங்களோட ஸ்டைலில் இது செய்கிறேன். பிடிச்சிருந்தா பாருங்க.
ரைட் ரைட். சரி, ஓகே, ரைட். இப்போ நாங்கள் இவங்க செய்கிற ஸ்டைல், அந்த என்னென்ன கலக்கிறாங்க, என்னென்ன மாதிரி கலவைன்ற அளவுகள் எல்லாமே பார்ப்போம். பிஸ்கட் என்ன, அதான் கச்சான் பிஸ்கட் பார்க்க போகிறோம்.
ம் கச்சான் பிஸ்கட்.
ஓகே வாங்க. புதுசாக பார்க்குறீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் போய் பார்ப்போம் வாங்க.
இது வந்து நான் வந்து கொஞ்சம் வந்து அறுபநூறு இடிச்சு தான் வச்சிருக்கிறேன்.
இது என்ன இது?
பிளண்டர் கச்சான் கச்சான் எல்லாம் வறுத்து இடித்து வச்சிருக்கிறேன்.
கச்சான்
இதில் வந்து அந்த பீசஸாகவும் தெரியுது, அந்த தூளாகவும் இருக்குது.
ஆ ஓகே. ம்
இது வந்து சும்மா மேலே போடுறதுக்காண்டி கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறேன்.
ஆ தூரத்துக்கு ரைட்டு. நல்ல கச்சான் வாசம் வருது இப்போவே.
மேலே நல்லா வறுத்தா நல்ல வாசம் வரும். நான் வந்து அவனில் தான் ஹீட் பண்ணி எடுக்கிறேன். நான் வறுக்கலாம், ஆனால் மழை தானே இப்போ வெளியில்.
ம்
நாங்கள் இப்போ அரை கிலோ செய்ய போகிறோம்.
அரை கிலோ அவ்வளோ மா என்ன வேறு அளவில் எடுத்து நீங்கள்?
ம் மா வந்து நான் அறநூறு கிராம்.
ம்
ஆனால் வந்து அதில் வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காண்டி ஐம்பது கிராம் சோளன் மா கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணியிருக்கிறேன்.
ம்
பேக்கிங் பவுடர் போட்டிருக்கிறேன், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கிறேன். மாஜிரி நலந்தெடுப்போம்.
ம் என்ன மாதிரி மா மாறின அளவு?
மாஜரின் வந்து கால் கிலோவுக்கு நூறு கிராம். இது வந்து அரை கிலோண்டபடியாக இருநூறு கிராம்.
ம்
அங்கே இந்த சீரோவில் விட்டுட்டு இந்த பாத்திரத்தை வெயிட் வருமல்லோ, மாஜரின் இருநூறு கிராம் எடுக்க போகிறேன்.
ம்
மாஜரின் அளந்தாச்சு.
ம்
இனி சீனி எடுப்போம். மாஜரின்குள்ளேயே சுகரை போட போகிறேன்.
ம்
ஏனெண்டா நான் இந்த இந்த பாத்திரத்துலேயே பீட் பண்ண போகிறேன்.
ம்
அதால் இப்போ அஞ்சூறு கிராம் போடுறேன். ம் பாருங்க, அஞ்சூறு கிராம்.
ம்
இனி இந்த திராசுக்கு வேலை இல்லை, அதை எடுத்து வைக்கலாம், விடத்தை பிடிக்கும்.
ம் அப்போ உங்களோட வீடியோ பார்த்து செய்கிறாக்கள் தான் இப்படி தராசனம் வாங்கி வைக்கணும்னு சொல்கிறீங்க.
அப்படி இல்லை, இது நான் கிச்சன் திராசு நார்மலாகவே இருக்குதுங்க. பட் நான் கேக்குக்கு யூஸ் பண்ணுறேன். நான் கடையில் அந்த அளவு கேட்டால் தருவீங்க தானே.
ம் ம்
இது வந்து பீட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து பீட் பண்ணுங்க. அது வரைக்கும் நான் இந்த மா எல்லாம் மிக்ஸ் பண்ணி இது வந்து ஆ சரியா இங்கே பாருங்க.
எனக்கு செய்ய தெரியும், சொல்லி தந்தா செய்வேன்.
இந்த மா வந்து நாங்கள் ட்ரை கோதுமை மா கோதுமை மா சோளன் மா பேக்கிங் பவுடர் போட்டிருக்கிறேன்.
இது என்ன மாவு ஓட்டுருக்கு? ம்
இதை வந்து வடிவாக அரிச்சு எடுக்க வேணும்.
ம் ம்
அதால் வடிவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு
ம்
அரிச்சு எடுப்போம். இதுக்கு வந்து ரெண்டு முட்டை ஆட் பண்ணணும். சீனியையும் மாஜரினையும் கொஞ்சம் அடிச்சிட்டு இதுக்குள்ளே முட்டை வந்து விட வேணும்.
இதுக்குள்ள ஓட்டு ஓகே.
கையால் அடிக்கலாம், பீட்டர் தேவையண்டி இல்லை.
ம்
என்னட்ட பீட்டர் இருக்கிறபடியாக நான் பீட்டர் யூஸ் பண்ணுறேன்.
ம் ம்
இப்போ இந்த சீனி நல்லா கரைய வேணும்.
ம்
எக் வந்து போய் முடைச்சி பார்த்து தான் விட வேணும். ரெண்டு முட்டை தானே ஆட் பண்ண போகிறோம். ஒன்று ஒண்டா விட்டு
ம் ஏன் ஒன்றுடா வருது?
ஒன்றுண்டா விட்டால் கொஞ்சம் அடி அடிபடும். சீனி கரையணும் தானே. இங்கே பாருங்க, நல்லா சீனியெல்லாம் கரைஞ்சா பிறகு வடி நல்லா வரும். ஏன் முட்டையை உடைச்சி பார்த்து விடுறது சொல்லுங்க பாப்பா, நீங்கள் சொல்லுங்க.
ம் பழுதான முட்டையாக வாங்கினா?
ம் முட்டையை போட்டுட்டேன் நான்.
ம்
இப்போ வந்து வெனிலா விட போகிறேன். ஏன் வெனிலா விடுறேன்னா அந்த முட்டையோட வெடுக்கு மணம் வராமல் வெனிலா விடுற போகிறேன். இப்போ முட்டை போடாமையும் செய்யலாம். முட்டைக்கு பதிலாக டின் பால் போட்டால் சரி. இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் இது செய்து போட்டால் தான் இந்த சீனி வடி அடிபடும். வித்தியாசம் தெரியுது உங்களுக்கு?
ம் நல்ல
நாங்கள் முதல் போட்டதை விட இப்போ சீனி போட்ட அப்புறம் வித்தியாசம் தெரியுது.
கேக் அடிக்க மாதிரி தான் கிட்டத்தட்ட
எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு. என்னப்பா?
ம் இன்னும் கொஞ்சம் அடித்தா இன்னும் நல்லா இருக்கும்.
ம்
ஆனால் என்ன செய்கிறது, இரவு நேரம் நித்திரை கொஞ்சம் வருது, லைட் வெளிச்சம் வர கண்ணு குத்துது.
ம் தூள்.
தூளாக்கி வச்சிருந்த கச்சானை இதுக்குள்ளே ஆட் பண்ணுவோம். இங்கே தூளாக்கினு நல்லா தூளண்டி இல்லை. இங்கே பாருங்க, அரைச்செடுத்தா நல்லா பேஸ்ட்டாக வரும், பீனட் பேஸ்ட். அதுவும் ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
ம்
இனி வந்து பீட்டருக்கு வேலை இல்லை, நாங்கள் பீட்டரை கலட்டலாம்.
ம்
இது கேக் மாதிரி இப்போ கூட மிக்ஸ் பண்ணணும் அப்படி அதான் அப்படி இல்லை.
ம்
இது கேக்கெல்லாம் கூட மிக்ஸ் பண்ணினோம்னா பொங்காது. இது வந்து நாங்கள் நார்மலாக முட்டை போட்டிருக்கிறபடியாவே நல்லா இந்த பொங்கி வரும். இனி வந்து மாவை கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணணும்.
ம்
மாவை வந்து போட்டு பார்த்துட்டு காணாட்டிக்கு வந்து இப்போ இதில் எடுத்ததை விட எக்ஸ்ட்ராவாக போடலாம். கிண நாள் பழுதாக போகக்கூடாது அப்படின்னு நினச்சா கையால் நேரடியாக யூஸ் பண்ணாமல் கைக்கு க்ளவுஸ் போட்டு அப்படி இது பழுதாக போகாது.
ம்
நல்லா என்ன தான் கை கழுவினாலும் கையால் டிரெக்டாக யூஸ் பண்ணுறதா அவ்வளோ நல்லமில்லை. இந்த கையில் போட்டுது நாங்கள் மா போட்டு கையில் ஒட்டாத பதத்துக்கு எடுக்க வேணும்.
ம்
நான் வந்து ட்ரே எல்லாம் பட்டர் சீட் போட்டு வச்சுருக்கிறேன், ஆயில் சீட் போட்டு.
ஆ, இது cookies வைக்கிற.
ம் இப்போ நாங்கள் இதை மிக்ஸ் பண்ணிக்கி அவனை ஃப்ரீ ஹீட் பண்ணினோம்டா நல்லா.
ம்
நாங்கள் இன்றைக்கி அவனில் தானே செய்ய போகிறோம்.
ம்
அடுப்புலையும் பேக் பண்ணுறது அது எனக்கு தெரியாது.
ம்
நான் சும்மா யூடியூப் பார்த்து தான் இதை ட்ரை பண்ணினேன். ஒருக்கா சும்மா வீட்டை அப்பாட பர்த்டேக்கு ஏதோ ட்ரை பண்ணினேன். நாங்கள் போடைக்கு எப்படி இருந்தது இங்கே பாருங்க, கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கும்.
ம்
ஆனால் அந்த அப்போ அப்படி இருந்தால் தான் நல்லா வரும்.
ஒட்டாமல் இருக்குன்னு அப்படி.
ஓ இந்தா இப்படி இருக்கும். இந்த பதத்துக்கு நல்லா குழச்சி எடுத்துட்டோம்டா.
ம்
ஓகே, இது வந்து நான் இந்த ஆயில் சீட் போட்டு இந்த ட்ரே இந்த ட்ரேல தான் வைக்க போகிறேன். இதை நாங்கள் பிடிக்கிறதுக்கு முதல்ல ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணுவோம்.
ம்
பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் வைக்க போகிறேன். மேலேயும் கீழேயும் பால் மாதிரி சின்ன உருண்டையாக உருட்டிட்டு இந்த உள்ளங்கை இரண்டுலையும் வச்சு நாங்கள்
ம் அமர்த்தினா சரி.
ம் உள்ளங்கையால் தான் அமர்த்தணும். அமர்த்திட்டு இந்த சைட்டை சேவ் பண்ணிவிட்டு நான் இதில் ஒருக்கா சும்மா கச்சான்லாம் வச்சு எடுப்பேன். சும்மா லைட்டாக கிணக்க தேவையில்லைண்டா அப்படி பேக் பண்ணி கலண்டு வந்துடும். கச்சான் பிஸ்கெட்டுன்னு தெரிய வேணும் தானே, அதால் மேலே கச்சானை போட்டா போடணும் வேண்டி இல்லை. இங்கே இல்லை நல்லா இடைவெளி விட்டு தான் வைக்க வேணும்.
ம் ம்
இதில் நான் பேனல் வச்சுருக்கிறேன். இதை பேக் பண்ணி பார்ப்போம்.
ம்
இந்த ஆக கிட்ட கிட்ட வைக்கல அப்படின்னு கொஞ்சம் பொங்கும்.
ஆ ரைட்டு.
கச்சான் பிஸ்கெட்டுன்னு தெரியணுமென்றதுக்காண்டி மேலே கொஞ்சம் கச்சான் போட்டிருக்கேன்.
ம் ம்
இதை நாங்கள் அவனில் வச்சு எடுப்போம். இங்கே ஃப்ரீ ஹீட் ஆகிட்டுது. பெல் அடிக்கும், இருந்தாலும் டபுள் சைட் ஹீட் போட்டிருக்கேன்.
ம்
ஒரு இருபது நிமிஷம் வச்சுட்டு கொஞ்சம் பேக்காக அடிக்க நாங்கள் திருப்பி வைக்கலாம். இருபது நிமிஷத்தால் வந்து பார்ப்போம்.
ம் கொஞ்சம் பொங்கி வந்துருக்கேண்ணே.
ம்
வாசம் வெளியிலே வருது, நல்லா இருக்கேன்.
வாசம் வருது.
ம் வருது, நல்லா இருக்கு. ம் என்னது?
இங்கே பாருங்க, அந்த பொங்கி நான் இடைவெளி விட்டேன்னு பாருங்க.
ம் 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 ம்
இந்த முட்டுப்படம் பொங்கி வந்தால் கொஞ்சம் இதை விட பெருசாக வருமென்னு சொன்னேன்.
ஆ பிஸ்கட் வாங்க வச்ச விட பெருசாக வந்திருக்கேன். ரைட்டு.
ம் அதால தான் நான் அந்த இடைவெளி விட்டேன். நல்லா இருக்கா?
ம் வாசம் வந்து நாங்கள் ஹோலில் வர ஹோலுக்கே அடிச்சு வாசம்.
வாசம் வருதா? இப்போ வந்து இங்கே கிட்ட வந்து பாருங்க, நான் காட்டுறேன். இதை ஒரு கிட்ட பாருங்க, இங்கே அமத்துப்படும்.
ம்
சரியா?
ஆ அமத்து சாஃப்ட்டு.
இது வந்து நல்லா ஆற ஆறணும். ஆறுனா தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது.
ஆ ரைட் ரைட்
இப்போ இப்போ எடுக்கவும் மேலாது, எடுத்தால் உடைய பார்க்கும்.
ஓகே.
அப்படியே கொஞ்சம் மாறட்டும்.
இரவில் வந்து இந்த காணொலியை நாங்கள் பதிவு செய்கிறோம். அதில் வந்து எனக்கு நித்திரை வந்துட்டு.
ம்
ம் ம்
இதை எடுத்து ஒன்று எடுத்து சாப்பிட்டு பாருங்க. அந்த சைடில் இருக்கிறத எடுங்க, அதான் நீங்கள் உடைச்சது. உடைச்சு காட்டுங்க எப்படி இருக்குன்னு.
என்னடா தருவை பறக்குது.
தெரிஞ்சு எவ்வளோ கிறிஸ்பியாக உள்ள இருக்குதுன்னு சொல்லி.
ம்
இந்த கிறிஸ்பிக்கு என்ன ரீசன் சொல்லுங்க பாப்பா.
ம் ஆ ரைட்டா.
கார்ன்ஃப்ளவர் போட்டு நாங்கள் கார்ன்ஃப்ளவர் போட்டால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிறிஸ்பியாக இருக்கும்.
இதான் உங்களை பழகி தந்தது யூடியூப்லையா?
யூடியூப் யூடியூப் பார்த்து தான் பழகினேன்.
அப்படியா?
ம்
இப்போ அதே யூடியூப்பில் நாங்கள் வீடியோ வரோம். இது எப்படி இருக்கு?
ம் ஆமாம்ல, மறந்துட்டு.
ம் இது கணக்கு பிஸ்கட்.
இது வந்து நாங்கள் கிணக்க பிஸ்கெட் இப்போ ஒரு செட் தான் எடுத்து நாங்கள், பொறுமை இல்லை, அது வந்து எல்லாம் பேக்காகி.
ம் அதாவது சாப்பிட்டுட்டு நித்திர கொள்கிற டைமில் வீடியோ எடுத்தால் இப்படி தான். அதெல்லாம் பெருசாக காணொலி வந்து பெருசாக அதை சாப்பிட்டுட்டு டயர்டாக இருக்குது.
அது சரி, டயர்டாக இருக்கு.
அதால் வந்து ம் கூட்டிகிட்டு அதில் எனக்கு நித்திரை வந்துட்டு நான் போய் படுத்துட்டேன்.
மாமியார் வீட்டு சாப்பாடு கூடிட்டு. ம்
இதுதான் பேக் பண்ணி எடுத்தவா நல்லா இருக்கும்.
ம்
இது யாரை கொடுக்க போகிறீங்க?
இது வந்து குட்டீஸ், இந்த வீட்டு குட்டீஸ்க்காக செய்த நாங்கள்.
ம்
நாளைக்கு அவைக்கு கொடுத்து அப்படி டேஸ்ட் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
நல்லா இருக்கும், இனிப்பு நல்லா இருக்கும். ம் இது கடையில் வாங்குறோம்டா இதே மாதிரி என்ன சொல்கிறது, சரியெல்லாம் பதமாக போட்டுக்க மாட்டாங்க.
ம் போட்டிருக்கும், கொஞ்சம் கச்சான் குறைவாக போட்டிருக்கும். எல்லா இடத்துலையும் கூட அளவு போட்டிருக்காது, சிலது வந்து நல்லா இருக்கும்.
ஆ ம்
என்ன நெயில் ஸ்டிக்கர் எல்லாம் ஒட்டி இருக்கிறீங்க?
ம் அதான் கடை பிள்ளைகள் ஒட்டிக்கிட்டாங்க. இதில் வந்து இப்படி ஸ்டிக்கர் வருது இல்லை, இப்போ ஒட்டிட்டாங்க.
ம் சரி, எனக்கு தூக்கி வச்சிருக்க பாரமாக இருக்க வைக்க வேணாம், அடுத்த செட் பேக் பண்ணணும்.
ம் சரி சரி ஓகே. ம் ரைட், நீங்கள் இப்போ
சரி, இந்த காணொளி பிடிச்சிருந்தா புதுசாக பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம் ஓகே சரி சரி சரி.
சரியா நான் சொல்கிறது? ம்
அடுத்த சமையல் இப்போ நிறைய பேர் கேட்டவர்.
அடுத்த சமையல் ம் போடுவோம் போடுவோம். கொஞ்சம் மழையாக இருக்குது, போடுவோம்.
ம்
அடுத்த யூடியூப்ஸை ரெடி பண்ணிட்டு போடுவோம்.
அடுத்த யூடியூப் பார்க்கல வரைக்கும்.
எங்களோட விசா பரீட்சைக்கு யார் தயாருன்னு சொல்லுங்க, நாங்கள் ரெடி பண்ணிட்டு சொல்கிறோம்.
ம் போன முறை துவா டூ கே சிலம் வந்தவன், அது மோட்டர் பைக்கில் வந்தவன்.
ஓகே தானே? துவாவும் டூ கேஸ்லோனும். ம் ம் கப்பல் வரணும் என்ன வீட்டுக்கு.
அடுத்த முறை வரைக்கும் கப்பல் வீட்டுக்கு அன்றைக்கி அவ்வளோ தண்ணி நிற்கிறது, டக்குன்னு மழை தான் தண்ணி நிற்கிறது.
பரவாயில்ல, சமைச்சிட்டு கேக்கஸ் பீச்சில் கொண்டு போய் சாப்பிடுவோம்.
ம் அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம் ம்
வித்தியாசமான லொக்கேஷனை கொண்டு போய் சாப்பிடலாம். சரி பார்ப்போம். அடுத்த கிழமையை வந்து இன்னொரு யூடியூப் ஆக்கம் வந்து நாங்கள் இன்வைட் பண்ண பிளான் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
அது யாருன்றது அடுத்தடுத்த காணொலியில் பார்க்கலாம். ஓகே, இது நாங்கள் சும்மா இவங்களை முதல்ல இது செய்வோம்.
ஓகே. ம் பொழுதுபோக்குக்காண்டி சும்மா செய்த நாங்கள்.
பொழுதுபோக்கான செய்தாங்க. நல்லா நம்ம சாப்பிட்ருக்கோம், நல்லா இருக்குது. இதை விட நிறைய வெரைட்டி வெரைட்டியாக வச்சுக்கலாம். பேக்கரியில் செய்கிற பன் ஐட்டம் எல்லாம் நல்லா செய்யலாம். அந்த கறி பண்ணெல்லாம் செய்தீங்க தானே, பேக்கரியில் செய்கிற மாதிரியே இருந்துச்சு.
அதெல்லாம் கொரோனா டைம் வந்து எங்களுக்கு பொழுதுபோக்கு இல்லை. அப்போ நாங்கள் சேர்ந்து சும்மா ட்ரை பண்ணுற தங்கச்சி தங்கச்சி நான் அக்கா எல்லாரும் சேர்ந்து செய்வோம்.
பேக்கரியில் செய்கிற மாதிரியே இருந்துச்சு பன் வந்து. ம் அப்போ சரி, அப்படி இப்படி ஒன்றும் என்னென்ன செய்கிறேன்னு சொல்லி அவங்கள அப்படியே வித்தில் கணக்கு வச்சு காசு செய்து காட்டுறாங்களோ ஒரு ஒரு காணையில் போடுவோம்.
ம் ஆ அப்படி இல்லை, நீங்கள் காணொளி பதிவு செய்து கொண்டிருப்பீங்க, எனக்கு இல்லை வேலை கூட, நான் செய்ய மாட்டேன்.
ம் ரைட், கேனடா தூக்கி வச்சுக்கிங்களா?
சரி, ஓகே.
ஓகே, வச்சுக்கலாம்.
ம்
ரைட், இந்த காணொலிக்கு சௌகரியம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறோம். இதே மாதிரி விதம்.
விதம் விதமாக காணொளி புதுசு புதுசாக இறக்குவோம் காணொளி.
ம்
உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க.
ரைட், ம் சரியா?
ம் பாய் பாய்.
ஓகே, நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாய் பாய்.